BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, மொத விஷயம் கடன். நீங்க நிறைய லெவல்ல கடன் வாங்கியிருக்கீங்க, பெரிய லெவல்ல கடன் வாங்கியிருக்கீங்க, ஊரெல்லாம் கடன் இருக்கு அப்படின்னாலும் அதுல பெரிய முன்னேற்றம் அப்படின்றது வரும். அதே மாதிரி என்னோட சொத்து பத்து சார்ந்து, இல்லைன்னா குடும்பம் சார்ந்து, கணவன் மனைவி சார்ந்து, மனைவி கணவன் சார்ந்து, இல்ல அங்காளி பங்காளி சொத்து பத்து பிரச்சனை நான் வழக்கு போட்டிருக்கேங்க, கேஸ் போட்டிருக்கேன், அந்த கேஸ் வந்து ரொம்ப நாளா இழுவையில இருக்கு அப்படின்னா அது வந்து பாருங்க நம்மளுக்கு சாதகமா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்றாரு. அதுக்கும் மேல வேலை, நீங்க நீங்க செய்யக்கூடிய வேலையை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு அப்படின்னா வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா. உடல் நலத்தில் கவனம் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காரு. குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும். அதாவது வயிறு, இந்த ஜிஐடி, குடல் சா வயிறு சார்ந்த பிரச்சனை, சிறுகுடல் பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறாங்க. உங்களோட சேவை மனப்பான்மை அப்படின்றது உயருமா. நீங்க என்ன வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், சேரிட்டி கொடுக்கணும், யூனிசெஃப்க்கு கொஞ்சம் டொனேஷன் கொடுக்கணும், முதியோர் இல்லத்தை வந்து முதியோர் இல்லத்துல போயிட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் எல்லாம் முதல்ல இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாருங்க, நம்ம வண்டி வாகனம் ஓட்டும் போது கண்டிப்பா கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஓகேங்களா. நைட் டைம் டிராவல்ஸ் அவாய்ட் பண்ணுங்க.
ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம், இது ரெண்டும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பெரிய லெவல்ல கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருக்காவது நம்ம கடன் கேட்கிறோம், யார்கிட்டனா கடன் கேட்கிறோம் அப்படின்னா கிடைச்சிடும். கடன் நம்ம பெரிய லெவல்ல எல்லாரும் கொடுக்குறாங்களே அப்படின்னு வாங்கிட்டோம்னா பின்னாடி நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ அதுல கவனம். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாடு போய் தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு, கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறதுக்கான வாய்ப்பு, இப்படி நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அம்மா நாங்க வந்து பாருங்க கன்னி தான், ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு தொழில் செய்யறோம், ஒரு டெய்லரிங் வேலை செய்யறோம். எங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு வரத்துக்கு உண்டா, சான்ஸ் இருக்கா அப்படின்னா சான்ஸ் இருக்கு. எப்படி அப்படின்னா கன்னி அப்படின்னாலே புதன் உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா? அப்ப ஆஹ் புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிம்பாங்க. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்படின்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். மத்தவங்க ஒரு ஜாக்கெட்டுக்கு இப்ப நீங்க டெய்லர் தான், ஒரு ஆரி ஒர்க்கு சிம்பிளா செய்றீங்க அப்படின்னா மத்தவங்க செய்யறதுக்கும் நீங்க செய்யறதுக்கும் பெருத்த வித்தியாசம் அப்படின்றது இருக்கும். உங்களோட கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப உங்களோட கிரியேட்டிவிட்டி சூப்பரா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்க இந்த காலகட்டம் இந்த மீடியாஸ், இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி உங்களுக்கு வெளிநாட்டுல கிளையன்ட்ஸ், ஒரு கிளையண்ட், ரெண்டு கிளையண்ட், பல கிளையண்ட், அதனால வருமானம் அப்படின்னு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. படிக்கல அப்படின்னா கூட இது ஒரு பெருத்த நல்லது அப்படின்லாம். அதே மாதிரி தொழில்ல வந்து பாருங்க நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமா ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஜாக்கெட் தைக்கிறோம், இல்ல ஒரு அஞ்சு ஜாக்கெட் தைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு முப்பது ஜாக்கெட் வருது, ஒரு நாளைக்கு ரெண்டு ஆரி ஒர்க் தாம வரும், ஒரு நாளைக்கு பத்து ஆரி ஒர்க் வருது. நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகம் ஆகும் இல்லைங்களா? அப்ப வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுய தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் தொழில் சார்ந்த அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை அதிகரிப்புனால அதை கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி செய்றீங்க அப்படின் போது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நீங்க இந்த மாதிரி பிளான் பண்ணி ரொம்ப சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா பெருத்த லாபம் அப்படின்றது வரும். இதுலயும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உங்களோட தம்பி தங்கச்சி உங்களுக்கு வந்து முழுசும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். எழுதக்கூடிய திறமையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் அதிகமாகும். இந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை நீங்க தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா புகுத்துவீங்க, தொழில்ல புதுமையை புகுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். குட்டி குட்டி டிராவல்ஸ் வெளியே போயிட்டு வர்றது, ஒரு என்ஜாய் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், நிம்மதி இல்லாததனம் எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல சொத்து பத்து வீடு வாசல் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது நமக்கு வந்து சேர்றதுக்கான பிராப்தமும் உண்டு. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னா இந்த காலகட்டத்துல திருமணம் அப்படின்றது ஆகுங்க. நல்ல ஒரு வரன் அப்படின்றது கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பெருசா ஒத்துமை இல்லாத ஒரு சூழ்நிலை தாங்க இது வரைக்கும் இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு ஒத்துமையா வாழறதுக்கான பிராப்தம் அப்படின்றது வரும். உங்களோட கணவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கணவர் உங்ககிட்ட அன்பா பழகிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மனைவி உங்ககிட்ட அன்பா பழகிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர் உங்ககிட்ட ஒரு சுமூகமான உறவு முறை வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது, இதுல ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஒரு சிலருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி வந்து பாருங்க, எனக்கு டயபெட்டிக் இருக்கு, பிபி இருக்கு, அந்த டயபெட்டிக்கும் பிபியும் இன்னும் கொஞ்சம் பிளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. வச்சுக்கினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கும் மேல அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றதும் கிடைக்கும். ஆஹ் சோ ரெண்டு விஷயம் கவனம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் முழுசும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா ஆமா நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம், பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.